மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும், சரி, ஆனால் எந்த நாமத்தில் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும் என்கிறதான ஒரு கேள்வியை குறித்து வேறு அடிப்படையில என்ன ஆண்டவர் சொல்லுகிறார் என்று தெளிவாய் பார்க்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டுமா? கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டுமா? வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற தேவனுடைய மற்ற காரண பெயர்களில் ஒன்றில் ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டுமா என்று சொல்லி கேள்வி எழும் என்று சொன்னால், வேதத்தின் அடிப்படையில் சீக்கிரமாக சில காரியங்களை உங்கள் முன்பாக நான் வைக்க விரும்புகிறேன். கிறிஸ்தவ ஞானஸ்நானம் என்பது ஒரே ஞானஸ்நானத்தை மட்டுமே அது குறிக்கிறது. ஞானஸ்நானம் என்று சொன்னால் பல வேதத்திலே காணப்படுது. நான் சொல்லியிருக்கேன், பழைய ஏற்பாட்டின் காலத்தில் இருந்து ஞானஸ்நானம் உண்டு என்று சொல்லி போன முறை நான் எடுக்கும் பொழுது வசன ஆதாரத்தோடு உங்களுக்கு விளக்கி இருக்கிறேன். ஆனால் கிறிஸ்தவ ஞானஸ்நானம் என்று சொல்லும்போது அது ஒரே ஒரு ஞானஸ்நானம் தான். எபேசியர் நான்காம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள் இப்படியாய் சொல்லுகிறது. ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசமும் ஒரே ஞானஸ்நானமும் எல்லாருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு. அவர் எல்லார் மேலும் எல்லாரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறவர் என்று சொன்ன வார்த்தையில ஒரே ஞானஸ்நானம் என்று சொல்லி ஒரு வசனம் காணப்படுகிறது. அது என்ன ஒரே ஞானஸ்நானம் என்று கேட்பேன்னு சொன்னால், ஒரே ஞானஸ்நானம் என்பது Christ வுக்குள்ளாக நாம் வைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை குறிக்கிறது என்று சொல்லி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டு வசனங்களை காண்பிக்கிறேன். ரோமர் ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. Christ இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும், Christ இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றீர் என்று சொன்னால் அவருடைய மரணத்துக்குள்ளாக, அதாவது அவருடைய மரணத்தோடு ஐக்கியப்பட்டு இருக்கிறீர்கள் என்று அறிந்து கொள்ள வேண்டும். காரணம் என்ன? அவருடைய மரணத்தோடு ஐக்கியப்பட்டு இருக்கிறவன் தான் அவருடைய உயிர்த்தெழுதலோடு கூட ஐக்கியப்பட்டவனாய் காணப்படுவான். அதாவது நித்தியமாய் அவன் உயிர்த்தெழுந்து வாழப்போகிறான் என்று சொல்லி அர்த்தம். கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். ஏனெனில் உங்களில் Christ வுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் Christ வை தரித்து கொண்டீர்களே என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. அப்ப ஞானஸ்நானம் என்று சொன்னால் ஒரே ஞானஸ்நானம் தான். அதனுடைய அர்த்தம் என்னன்னா, Christ வுக்குள்ளாய் நாம வைக்கப்பட்டிருக்கிறோம், அதாவது Christ வை தரித்து கொண்டிருக்கிறோம் என்பதனுடைய அர்த்தத்தை தான் ஞானஸ்நானம், கிறிஸ்துவ ஞானஸ்நானம் குறிக்கிறது. சரி, ஞானஸ்நானம் ஒரு குறிப்பிட்ட நாமத்தில் தான் கொடுக்க வேண்டுமா, எடுக்க வேண்டுமா? வேதம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே நாம் இப்படியாய் பவுல் சொல்கிற ஒரு வார்த்தையை வாசிக்கிறோம்.
Christ பிரிந்திருக்கிறாரா? பவுலா உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டான், பவுலின் நாமத்தினாலேயா ஞானஸ்நானம் பெற்றீர்கள்? ஏனென்று சொன்னால் சபையில பலவிதமான பாகுபாடுகள் வந்த பொழுது நான் பவுலினாலே ரட்சிக்கப்பட்டேன், நான் பேதுருவினாலே ரட்சிக்கப்பட்டேன், நான் இவரினாலே கர்த்தருக்குள்ளே வந்தேன் என்று சொல்லி எல்லாம் பல பாகுபாடுகள் காணப்பட்ட போது பவுல் அவர்கள் முன்பாக ஒரு கேள்வி வைக்கிறான், Christ பிரிந்திருந்தாரா? பவுலா உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டான், பவுலின் நாமத்தினாலேயே ஞானஸ்நானம் பெறுகிறீர்கள் என்று சொல்லி கேள்வி. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு குறிப்பிட்ட நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற வேண்டும் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறான். அப்ப ஒரு குறிப்பிட்ட ஞான நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற வேண்டுமா என்று கேள்வியை கேட்பேன் சொன்னால் ஆமாம், நிச்சயமாய். எந்த நாமத்தினாலே? சிலுவையில் அறையப்பட்டவருடைய நாமத்தினாலே கொடுக்க வேண்டும் என்று அர்த்தம். ஏனென்றா பவுல் கேட்கிறாரு, பவுலா உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டான், மற்ற யாராவது உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டாங்களா? சிலுவையில் அறையப்பட்டவர் இயேசு Christ. அப்ப சிலுவையில் அறையப்பட்டவருடைய நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த வசனம் கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் அடுத்த கேள்வி வரும், இயேசு Christ பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று கட்டளையிட்டாரே, அது என்னவாயிற்று என்று சொல்லி நீங்க ஒருவேளை கேட்கலாம். மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பதாவது வசனத்துல ஆண்டவர் இப்படியாய் பேசுகிறார், ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்து என்று சொல்லி இந்த வசனம் போகிறது. அதாவது பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு கட்டளையிட்டார். மிகப்பெரிய கட்டளை, உண்மைதான். அப்ப இந்த வசனம் எதை குறிக்கிறது என்று சொல்லி நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வசனம் எந்த நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும் என்று இயேசு சொன்ன வசனம், அதாவது பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமம் என்ன என்பதை அறிந்து அந்த நாமத்திலே கொடுக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். ஆண்டவர் விடை கண்டுபிடிக்க சொன்னதான சூத்திரம், அதாவது ஃபார்முலா. இயேசு Christ ஒரு விடையை கண்டுபிடிக்க சொல்லி அவர்களுக்கு சொன்னதான ஃபார்முலா தான் அது. சூத்திரம்னா உங்களுக்கு தெரியும்ல. அப்ப இது வந்து பேப்டிசமல் ஃபார்முலா என்று சொல்லலாமே ஒழிய இது வந்து விடை அல்ல. பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்திலே நீங்கள் போய் ஞான ஸ்நானம் கொடுங்கள் என்று சொன்னது ஆண்டவர் அவர்கள் எந்த நாமத்திலே கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கண்டுபிடிக்க சொல்லி சொன்னதான ஒரு காரியம். சரி, இயேசு Christ ஞானஸ்நான கட்டளை யாருக்கு கொடுத்தார்? அதே வசனத்துல ரெண்டு வசனங்களுக்கு முன்பாய் நீங்க போய் பார்ப்பீங்கன்னு சொன்னா மத்தேயு இருபத்தி எட்டு பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, பதினோரு சீஷர்களும் கலிலேயாவிலே இயேசு தங்களுக்கு குறித்திருந்த மலைக்கு போனார்கள். அந்த நேரத்திலே ஆண்டவர் அவர்களோடு கூட பேசின வார்த்தை தான் இந்த வார்த்தை. அப்ப பதினோரு பேருக்கு, அதாவது அப்போஸ்தலர் யூதாஸ் அந்த நேரத்திலே கிடையாது, பதினோரு பேரிடத்திலே ஆண்டவர் பேசின வார்த்தை. அப்ப இயேசு Christ சொன்ன ஞானஸ்நான கட்டளைக்கு இந்த பதினோரு பேரும் அப்போஸ்தலர்கள் கீழ்ப்படிந்தார்களா என்று சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி வர வேண்டும். ஏனென்று சொன்னால் வசனத்துக்கு கீழ்ப்படிவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது வசனத்தினுடைய கருத்தை அறிந்து சத்தியத்துக்கு கீழ்ப்படுவது முக்கியம். சரி, சூத்திரத்தை சொல்லி ஞானஸ்நானம் கொடுத்தார்களா, அதாவது ஃபார்முலாவை சொல்லி ஞானஸ்நானம் கொடுத்தார்களா, அல்லது அதனுடைய விடையை அறிந்தவர்கள் ஞானஸ்நானம் கொடுத்தார்களா என்று சொல்லி நீங்கள் வேதத்தில் எடுத்து நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், நான் சில வசனங்களை காண்பிக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு வசனம் தெரிஞ்சது அப்படின்னு சொன்னா, அதாவது ஃபார்முலாவை சொல்லி கொடுத்தாங்களா அல்லது ஃபார்முலாவுடைய விடையை சொல்லி கொடுத்தார்களா என்று சொல்லி நீங்கள் பாருங்கள். வேதத்துல அவர்கள் ஃபார்முலாவை சொல்லி கொடுத்ததா எந்த இடத்துலையும் இருக்காது. பாருங்க, அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம், ஆதி திருச்சபை தொடங்கின பொழுது எந்த நாமத்திலே அவர்கள் ஞான ஸ்நானம் கொடுத்தாங்க? நல்லா கவனிங்க. திருச்சபை என்று சொல்லும்பொழுது ஆதி திருச்சபையில தான் நம்ம பார்க்க வேண்டும். என்ன நடுவு நடுவுல வந்தது ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்த திருச்சபை, ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த திருச்சபை எல்லாம் பார்க்க கூடாது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக, அதாவது வேதத்தின் அடிப்படையில ஆரம்பிக்கப்பட்ட ஆதி திருச்சபையில எப்படி ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டது. அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி எட்டு, பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு Christ வின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியை பெறுவீர்கள். ஒரு குறிப்பிட்ட ஒரு நாமத்தை சொல்லி அந்த பதினோரு பேர்ல ஒருவனாகிய அப்போஸ்தலனாகிய பேதுரு அந்த இடத்துல அவர்களோடு கூட பேசுறான். என்ன சொல்றான்னா, இயேசு Christ வின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்றான். அப்போஸ்தலர் எட்டு பன்னிரெண்டுல இப்படி வாசிக்கிறோம். பிலிப்பு என்கிறதாக சுவிசேஷனை குறித்து அங்கு வாசிக்கிறோம். தேவனுடைய ராஜ்யத்துக்கும் இயேசு Christ வினுடைய நாமத்துக்கும் ஏற்றவைகளை குறித்து பிலிப்பு பிரசங்கித்ததை அவர்கள் விசுவாசித்த போது புருஷர்களும் ஸ்திரீகளும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். எதை குறித்து தான் பிரசங்கித்தானா, இயேசு Christ வினுடைய நாமத்துக்கு ஏற்றவைகளை பிரசங்கித்து ஞானஸ்நானத்தை கொடுத்தான். அடுத்தது அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வருஷத்துல பேதுரு எந்த நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கட்டளையிட்டான். அவன் என்ன கொடுத்தான்னு பார்த்தோம், என்ன கொடுக்கணும் கட்டளையிட்டான் என்று சொல்லி அந்த இடத்துல வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் பத்து நாற்பத்தி எட்டு, கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படி கட்டளையிட்டான். அப்போது சில நாள் அங்கே தங்கும்படி அவர் வேண்டிக் கொண்டார். கர்த்தருடைய நாமத்தில், இது நான் இயேசுனுடைய பேரை போடலையே நீங்க கேட்கலாம். இயேசு Christ வினுடைய நாமம் இல்லாம வேறொரு நாமம் கர்த்தர் என்று சொல்லி புதிய ஏற்பாட்டில நமக்கு சொல்லப்படவில்லை. சுவிசேஷத்தோடு கூட இணைக்கப்பட்ட காரியம், கர்த்தர் நமக்காக பிறந்திருக்கிறார் என்று சொல்லியும், இவர் உங்களுடைய இரட்சகர் என்று சொல்லியும், இவரை கர்த்தர் என்று உங்களுடைய இருதயத்திலே விசுவாசித்து வாயினாலே அறிக்கை செய்ய வேண்டும் என்று சொல்லியும் வேதத்திலே சுவிசேஷத்தோடு கூட இணைக்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்க ஒரு காரியம் என்று சொன்னால், உங்களுடைய கர்த்தர் யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும், அவருடைய நாமம் இது என்று சொல்லி அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று கட்டளையிட்டான்.
பவுல் அப்போஸ்தலன் நிறைய நிருபங்களை எழுதினதான அந்த பவுல் அப்போஸ்தலன் ரட்சிக்கப்பட்ட பொழுது அனனியா என்கிறவனிடத்துல ஞானஸ்நானம் பெற்றான். அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டு பதினாறு, இப்பொழுது நீ தாமதிக்கிறது என்ன, நீ எழுந்து கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஞானஸ்நானம் பெற்று உன் பாவங்கள் போக கழுவப்படு என்று பார்த்தீங்கன்னா அவனுக்கு சொல்லப்பட்டது. அப்படி அவன் ஞானஸ்நானம் எடுத்தான். என்ன? கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஞானஸ்நானம் பெற்றான். பவுல் எந்த நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுத்தான்? வாசிச்சு பாருங்க. அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். அதை கேட்டபோது அவர்கள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றார்கள். இது அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே காணப்படுது. பவுல் இப்படிதான் கொடுத்தான். இன்னும் குழப்பமாய் காணப்படுது உங்களுக்கு அப்படி என்று சொல்லுவீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சில கேள்விகளை நான் உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். ஏன் என்று சொன்னால் இது வந்து மிகவும் ஒரு பெரிய ஒரு சப்ஜெக்டாக அல்லது சபையெல்லாம் டிஸ்கஸே பண்ணாத ஒரு சப்ஜெக்டாய் காணப்படுகிறது. ஏன் என்று சொன்னால் நீங்க போய் கேட்டு பாருங்க, நான் கேட்டிருக்கேன், எந்த நாமத்துல ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும்? பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டுமா, அல்லது கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டுமா? போய் விசுவாசத்தை கேட்காதீங்க. போதகர் இடத்துல, பெரிய சபைகளை நடத்துகிற இடத்துல போய் கேளுங்க, யோசிப்பாங்க. இல்லைன்னா யோசிக்காம பதில் சொல்லுவாங்க. எப்படிதான் கொடுக்கணும்? பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினால தான் கொடுக்க வேண்டும். எப்படி இப்படி காணப்படுது? நாங்கள் நிருபங்களில அல்லது ஆதி திருச்சபை ஆரம்பிக்கப்பட்ட காரண, அதாவது அப்போஸ்தல நிருபத்திலிருந்து நாங்கள் வாசிக்கிறோம், நடவடிக்கைகளிலிருந்து வாசிக்கிறோம். எங்கேயுமே இப்படி காணப்படலையே. இயேசு Christ நாமத்துல ஞானஸ்நானம் கொடுத்தார்கள் அல்லது கர்த்தருடைய நாமத்துல ஞானஸ்நானம் கொடுத்திருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறதே என்று நீங்கள் கேட்பீர்கள் என்று சொன்னால் ஒரு கேள்வியை கேட்பாங்க. என்ன அப்படின்னா, இயேசு Christ சொன்னது பெருசா அல்லது அப்போஸ்தலர்கள் செஞ்சது பெருசா அல்லது அப்போஸ்தலர் சொன்னது பெருசா? இப்படி சொல்வார்கள் என்று சொன்னால் அவர்கள் நிச்சயமாய் வேதத்தை அறியாதவர்கள் என்று சொல்லி நீங்க அறிந்து கொள்ளுங்க. ஏன் அப்படின்னா மத்தேயு வந்து யாரு? அவரும் ஒரு அப்போஸ்தலர். மத்தேயு ஞானஸ்நானம் கொடுத்தார் என்று வேதத்திலே சொல்லப்படலாம். ஆனா நிச்சயமா எப்படி கொடுத்திருப்பாரு? பிதாகுமாரன் பரிசுத்தாவியின் நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று சொல்லி இயேசு சொன்னார் என்று எழுதின மத்தேயு எப்படி போய் ஞானஸ்நானம் கொடுத்திருப்பாரு? கர்த்தராகிய இயேசு நாமத்தில ஞானஸ்நானம் கொடுத்திருப்பாரு. ஏன் அப்படின்னா அவருக்கு தெரியும் இந்த பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமம்னா என்ன என்று தெரியும். அதை புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவர் சொல்றாரு பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுங்க. உண்மைதான், அந்த நாமத்தில் தான் ஞானஸ்நானம் கொடுக்கணும். ஏன் என்று சொன்னால் உங்கள் கர்த்தரை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். கர்த்தர் உங்கள் பிதா என்று அறிந்திருக்க வேண்டும். கர்த்தரே எனக்காக வந்த வசனம் அப்படிதானே சொல்லுது, வானத்திலிருந்து வந்த கர்த்தர். இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர். அப்போ உங்களுடைய பிதாவாகிய கர்த்தரையா அசட்டை பண்ணுகிறேன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறதே. அப்போ உங்க கர்த்தர் உங்கள் பிதா என்றும் உங்கள் கர்த்தர் உங்களுக்காக மாம்சத்தில வெளிப்பட்ட குமாரன் என்றும் இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு கூட வாசம் பண்ணுகிறதான ஆவியாய் இருக்கிறவன் சொல்லி அறிந்திருக்கணும். அப்படிதான் வேதம் சொல்லுது, கர்த்தரே ஆவியானவர். அப்படின்னு சொன்னால் நம்ம கூட வாசம் பண்ண வேண்டும் என்று சொன்னால் அவர் ஆவியா இருந்தால் நம்ம கூட வாசம் பண்ணலாம். அப்ப பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமம் என்று சொன்னால் அது கர்த்தரை குறிக்கிற வார்த்தையாய் காண்பது. கர்த்தருடைய நாமம் என்ன என்று கேட்பீர்கள் சொன்னால் வேதம் இயேசுவை தான் கர்த்தர் என்று சொல்லி நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அப்ப என்றைக்கு அவர்கள் இல்ல இந்த வசனம் தான் இப்படி ஆண்டவர் சொன்னா இப்படிதான் கொடுக்கணும்னு சொல்றார்கள் அப்படின்னு சொன்னா அவர்கள் தாங்களே அறிக்கை பண்றாங்க, வேதத்துல பெரும் பகுதி தவறு என்று சொல்லி என்ன பண்றாங்க, அப்போஸ்தலர் செய்ததெல்லாம் தவறு, அல்லது அப்போஸ்தலர்கள் வந்து இதை புரிந்து கொள்ளல, அல்லது அப்போஸ்தலர் கீழ்ப்படியல, அதை நீ பெருசா எடுக்காத என்று சொல்லுவார்கள் என்று சொன்னார். வேதத்துல பெரும் பகுதியை அவர்கள் என்ன பண்றாங்க, தவறு என்று தள்ளுகிறார்கள் என்று சொல்லி அர்த்தம். வேதத்தை அறியாதவர்கள். அதே நேரத்தில் எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னாங்கன்னா நல்லவங்க அவங்க. தெரியல என்று சொன்னால் அவர்கள் என்ன பண்ணுவாங்க, பதிலை கண்டுபிடிப்பார்கள். ஆனால் என்னைக்கு தனக்கு தெரிந்த மாதிரி இல்லை இப்படிதான் இந்த வசனம் தான் கரெக்ட், இந்த வசனம் தப்புன்னு எப்போ ஒருத்தர் ஒரு பாஸ்டர் சொல்றாரோ அன்னைக்கு புரிந்து கொள்ளுங்க, அவருக்கு வேதம் தெரியவில்லை என்று சொல்லி.